அப்புறம் அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கும் ஆறு தான். இல்லை நீங்கள் எட்டு கொடுத்துருவீங்க எனக்கு தெரியும், ஆறுக்கு மேலே யாருக்கும் கொடுக்க மாட்டோம். கொடுக்க மாட்டீங்களா? கொடுங்க, ரைட்டு விடுங்க, சைன் போட்டு வந்துட்டாப்புல. இதான் நான் சொல்கிறது. அவர் சொன்னது இந்த உள்ள ரூமில் போனது நடந்த சம்பாஷணைகள். அதுக்கப்புறம் அவர் வராரு சிபிஎம்மு, அவரும் அப்படியே நெஞ்ச நெஞ்சு வடப்பாக வராரு. வந்தவொடனே ஆறுன்றாங்க. என்ன பேசி பார்க்குறாரு. சார் சிபிஐக்கு எவ்வளோ கொடுப்பீங்கன்னு, அவங்களுக்கும் ஆறு தான். அவங்களுக்கு வேணால் அஞ்சு கொடுக்குறீங்களா, நான் ஆறுக்கு ஒத்துக்கிறேன்றாரு. இல்லை இல்லை எல்லாருக்கும் ஆறு தான். சரி ரைட், அவரும் சைன் போட்டு. இப்படி அந்த இடத்துல ஏன் இவங்க வந்து வெளியில் போகல? பொதுவாக நம்ம பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா கடைசி டைமில் ரெண்டு சீட்டுக்காக வைகோ, அதான் ரெண்டு சீட்டுக்கு வைகோ கோச்சிக்கிட்டு தேர்தலை புறக்கணிச்சார்.
ஒரு சீட்டுக்கெல்லாம் வைகோ கோச்சிட்டு போனாங்க. ம் ரெண்டு ம்
இவர் ரெண்டாயிரத்தி பதினாறுலன்னு நினைக்கிறேன் டிஎம்சி வெளியில் வந்துச்சு ஏடிஎம்கே விட்டு. இந்த மாதிரி பல தடவை நடந்திருக்கு. அப்படிலாம் இருந்த இந்த தடவை எல்லா கட்சியுமே காங்கிரஸ் அறுபது சீட்டு அறுபத்தி மூணு கொடுத்தா வர்றோம் அப்படின்னு தகராறுலாம் ஆச்சு. டெல்லியில் போய் அறுபத்தி மூணு முடிவாச்சு. அந்த காங்கிரஸ் அந்த காங்கிரஸ் இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்துக்குச்சு.
அதிகாரத்துல இருந்தப்போ
அப்போ இதுக்கு பேர் என்ன?
திமுகவோட சாமர்த்தியம்.
இங்கே பண்ணா சாமர்த்தியம், அங்கே பண்ணா மிரட்டல்.
ம்.